Mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருநாங்கூர் பகுதியில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் ஸ்ரீ நாராயண பெருமாள், குடமாட கூத்தூர், செம்பொன்னரங்கர், பள்ளிக்கொண்ட பெருமாள், அண்ணன் பெருமாள், புருஷோத்தம பெருமாள், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வைகுந்தநாதன், ஸ்ரீ மாதவ பெருமாள், பார்த்தசாரதி, ஸ்ரீ கோபாலன் உள்ளிட்ட பதினோரு திவ்ய தேச கோவில்கள் அமைந்துள்ளன. இங்கு ஆண்டுதோறும் தை அமாவாசை மறுநாள் பிரசித்தி பெற்ற பதினோரு கருட சேவை உற்சவம் நடைபெறும். இவ்வாண்டு நூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கருட சேவை உற்சவம் நடைபெறுவதை முன்னிட்டு பதினோரு பெருமாள்களும் திருநாங்கூர் மணிமாட கோவிலில் எழுந்தருள சிறப்பு திருமஞ்சனம் செய்யப்பட்டது. இரவு ஒன்று முப்பது மணிக்கு மணிமாட கோவில் கோபுர வாயிலில் மணவாள முனிகளுக்கும் ஹம்ச வாகனத்தில் குமுதவள்ளி தாயாருடன் திருமங்கை ஆழ்வார் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து பதினோரு பெருமாள்களும் தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்கள சாசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் திருமங்கை ஆழ்வார் அருளிய பாசுரங்களை பாடி பெருமாள்களை சேவித்தனர். இதனைத் தொடர்ந்து பதினோரு பெருமாள்களும் தங்க கருட வாகனத்தில் வீதியுலா காட்சி நடைபெற்றது. தமிழகம் மட்டுமின்றி பல மாநிலங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை தரிசித்தனர்.